உங்களுக்கு வணக்கம். ஊழல் புகாரில் சிக்கிய அமைச்சர் பிடிஆர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஊழல் புகாரில் சிக்கிய அமைச்சர் பிடிஆர். அமைச்சர் பிடிஆர் இவர் முன்னாள் சபாநாயகர் பிடிஆர் பழனிவேல் ராஜனின் மகன் ஆவார். இவர் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் மதுரை மத்திய தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். ஆரம்பத்தில் நிதி அமைச்சராக பொறுப்பேற்றார். ஆனால் இவர் பேசிய ஒரு ஆடியோ லீக்கானது. அதாவது ஒரே ஆண்டில் சபரீசனும் மு க ஸ்டாலினும் ஒரே ஆண்டில் சபரீசனும் உதயநிதி ஸ்டாலினும் முப்பதாயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடித்தனர் என்று பேசிய இவர் ஆடியோ சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனால் திமுகவிலிருந்து ஓரங்கட்டப்பட்டார். நடைபெற்று முடிந்த உள்ளாட்சி தேர்தலின் பொழுது இவருடைய ஆதரவாளர் இந்திராணி அவர்கள் மதுரை மாநகராட்சி மேயராக நியமிக்கப்பட்டார். தற்பொழுது மதுரை மாநகராட்சி மேயர் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஊழல் புகாரில் சிக்கியுள்ளார். அவருடைய கணவர் திமுகவிலிருந்து நீக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். இதுவரைக்கும் மதுரையில் இருபதுக்கும் அதிகமானோர் இந்த நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு புகாரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சூழ்நிலையில் இந்த புகாரில் பிடிஆர் தியாகராஜனும் சிக்கியுள்ளார். அதாவது இவருடைய ஆதரவாளர் தான் இந்திராணி. இந்திராணி நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஊழல் செய்துள்ளதாக அவர் மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதில் பிடிஆருக்கும் பங்கு இருப்பதாக கூறப்படுகிறது. பிடிஆர் இந்த நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஊழல் புகாரில் சிக்கியுள்ளார். சர்ச்சையை கிளப்பியுள்ளது. பிடிஆருக்கு மிஸ்டர் கிளீன் இமேஜ் என்ற இமேஜ் உள்ளது. ஆனால் தற்பொழுது அவர் ஊழல் புகாரில் சிக்கியுள்ளதால் மிஸ்டர் கிளீன் இமேஜ் தகர்ந்துள்ளது. அதை மறைப்பதற்காக தற்பொழுது மதுரை மத்திய தொகுதியில் மக்கள் குறைதீர்ப்பு கூட்டம் வீடு வீடாக சென்று நடத்தி வருகிறார். அவர் செல்லும் பொழுது கவுன்சிலர்களை அழைத்து செல்வதில்லை, அதிகாரிகளையும் அழைத்து செல்வதில்லை. தானாக நேரடியாக சென்று மக்கள் குறைதீர்ப்பு முகாம், மக்கள் குறைதீர்ப்பு சந்திப்பு நடத்தி கவனத்தை திசை திருப்புகிறார். தற்பொழுது நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஊழல் புகாரில் அமைச்சர் பிடிஆர் தியாகராஜனுக்கும் பங்கு இருப்பதாக கூறப்படுகிறது.